இன்றைக்கி நம்ம வந்து உளுந்து நனையாக போட்டிருக்கோம். உளுந்து நனையாக போட்டதை நான் உங்கள்கிட்ட காட்ட முடியலை. நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட நல்லா நனைஞ்சிருக்கு. இப்போ இதை நம்ம வச்சு உளுந்த வடைக்கு பதிலாக இன்றைக்கி இந்த உளுந்தையும் போட்டு ஆலவள்ளி கிழங்குல வடை சுட போகிறோம். நம்ம உளுந்தை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கிறோம். இது வந்து நம்ம உப்பு போட்டுக்கிறோம். எல்லாத்துக்கும் மொத்தமாக காண்ற அளவுக்கு உப்பை போட்டு அரைச்சிக்கிறோம். நல்லா நைஸாக நம்ம அரைச்சிக்கிறணும். இப்போ உளுந்து வந்து நம்ம இந்த அளவு கெட்டியாக நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இது கூட வந்து நம்ம அந்த கிழங்கை போட்டுக்கிறோம். தண்ணி எதுவும் ஊற்றிடக்கூடாது, அப்படியே கெட்டியாகவே தான் அரைக்கணும். இப்போ நம்ம வந்து ஆலவள்ளி கிழங்கு உளுந்த வடை சுட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், வெங்காயத்தை போட்டுக்கிறோம். பச்சை மிளகா ரெண்டு கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறோம். சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் போல இருக்கும். காரம் இல்லைன்னா நமக்கு அந்த டேஸ்ட்டு ரொம்ப கிடைக்கல. அதனால நமக்கு நான் இன்றைக்கி கொஞ்சம் ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் மிளகு வந்து நான் இடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். ஏன்னா இதெல்லாம் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு உடம்புக்கும் நல்லது, நமக்கு காரமும் கொடுக்கும். நம்ம ஃபுல்லாமே பச்சை மிளகாயை போடுறதுக்கு கொஞ்சம் மிளகு நம்ம இடித்து போட்டோம்னா காரம் கொடுக்கும். முழு மிளகாவும் போடலாம். முழு மிளகு போட்டோம்னா பெரிய ஆளுக்கு வந்து எடுத்து நம்ம மென்று சாப்பிட்ருவோம் அப்படியே வடையோட. சின்ன பிள்ளைய அதை பிறகு கீழே போட்டுருவாங்க. இப்படி இடித்து போட்டோம்னா வடையோடய சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் சீரகம், சின்ன சீரகம் போட்டிருக்கோம். இதில் வந்து நம்ம வேறு எதுவும் கருவேப்பிலை மல்லிச்செடி எதுவும் போட போகிறது கிடையாது. இதை மொத்தமாக அதை போட்டு நல்லா பிணைஞ்சிக்கிறோம். ஏன்னா நம்ம உளுந்த வடைக்கு வந்து வெங்காயம் ரொம்ப போட மாட்டோம். ரொம்ப என்ன சொல்ல முடியாது, வெங்காயம் போட மாட்டோம். நான் இந்த ஆலவள்ளி கிழங்கு வடைக்கு வந்து நான் கொஞ்சம் வெங்காயம் போடுறேன். போட்டால் கொஞ்சம் நல்லா ருசியாக நல்லா மணமாகவும் இருக்கும். இது நல்லா நம்ம இப்படி நல்லா உலுக்கி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம ஆட்டி வச்சுருக்கிற மரவள்ளி கிழங்கையும் உளுந்தையும் போடுவோம். நல்லா கெட்டியாக தான் ஆட்டியிருக்கோம். ரொம்ப கெட்டியாக அதில் ஆட்ட முடியாது. மிச்சி ஜாரில் நம்ம அரைக்கும் போது இதை விட கெட்டியாக நம்ம அரைக்க முடியாது. ஏன்னா மிச்சி ஜார் வந்து ரொம்ப டைட்டாக ஆகிக்கிட்டு ஒரு மாதிரி புகை வாடை வந்த மாதிரி வந்துடும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைக்க வேண்டியது இருக்கும். இதில் உப்பும் போட்டு அரைச்சிட்டேன். உப்பு போட்டதுனால நம்ம நம்ம உப்பு அதில் போட வேண்டியது இருக்காது. உப்பு வந்து நம்ம அரைச்சி முடித்த பிறகு போட்டோம் அப்படின்னா மாவு இன்னும் கொஞ்சம் நெகுத்தி ஆயிரும். இப்போ இந்த குள குளம்னு இருக்குல்ல, அதுக்காக நம்ம அரிசி மாவு வச்சுருக்கோம், பச்சரிசி மாவு கொஞ்சமாக போட்டு நம்ம ஃபஸ்ட்டு பிணைஞ்சு பார்த்துக்குருவோம்.
பச்சரிசி மாவு போட்டு பிணைய பிணைஞ்சி சுடும்போது வடை மொறுமொறுன்னு இருக்கும். உளுந்த வடை வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். தண்ணி சத்தவும் அந்த மாவு வந்து எடுத்துரும். எடுத்து இந்த மாவு வந்து கெட்டியாயிரும். இப்போ இது வந்து நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த மாவோட இதில் நல்லா அந்த நீர் சத்தை கொஞ்சம் உறிஞ்சு கெட்டி ஆயிரும். தட்டி நம்ம வடை போடுற அளவுக்கு ஆயிரும். ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் வச்சுருவோம். நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம். இப்போ வந்து ஆலவள்ளிக்கிழங்கு உளுந்த வடை சுட போகிறோம். போட்டிருக்கோம். ஒரு பாத்திரத்துக்கு நாலு அஞ்சுமா போடலாம். நம்ம எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா சீக்கிரம் சுட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுக்கிறோம். பச்சரிசி மாவுலாம் நம்ம போட்டிருக்கிறதுனால நல்லா மொறு மொறுன்னு வரும். எண்ணெய் வந்து மேலே தெரிச்சிடாத அளவுக்கு நம்ம தள்ளி நின்றுக்கிட்டு தான் நம்ம எண்ணெய் பலகாரங்கள்லாம் சுடணும். இப்போ இது வந்து நல்லா பொன்னிறமாக வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுப்போம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, வேகாமையும் எடுத்துடக்கூடாது. வடை நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்துக்கிடுவோம். நல்லா பெருசு பெருசாக வந்துருக்கு. நம்ம வடை சுட்டு முடிச்சிட்டோம். நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா பஞ்சு போல் இருக்குது. நம்ம வந்து உளுந்து ஒரு நூறு நூற்றம்பது இருக்கும் போட்டேன். நல்லா ஊற வச்சு ஆட்டியிருக்கோம். அதுக்கு மேலே நம்ம வந்து நம்ம ஆலவள்ளி கிழங்க நல்லா திருவிட்டு அதையும் கொஞ்சம் அள்ளி போட்டு அரைச்சிருக்கோம். அதை அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உளுந்த மாவு மாதிரியே வந்துருச்சு. அதனால தான் வடை வந்து ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குது. இங்கே நல்லா வெந்துருச்சு. நல்லா மஞ்சள் கணக்காக ரொம்ப நம்ம கருக விடாமல் நல்லா ஒரு உளுந்த வடை எப்படி இருக்குமோ, நம்ம ஒரிஜினல் உளுந்து மட்டும் போட்டு சுடுற வடை எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது. இது வந்து ஆலவள்ளி கிழங்கு வந்து இதில் போட்டிருக்கோன்னு நம்ம சொன்னால் கூட வெளியே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது. எந்த இதுவுமே வெளியே தெரியல, சாப்பிட்டு பார்த்தாலும் தெரியல. நல்லா ருசியாகவும் மணமாகவும் நல்லா இருக்குது. காரத்துக்கு மட்டும் கூட ஒரு பச்சை மிளகா நான் கீறி போட்டிருக்கேன், மிளகு பொடி போட்டிருக்கோம். அதனால கொஞ்சம் காரமாக இருக்குது. அது நமக்கு வந்து நல்லா இருக்கும். சாப்பிட்டு ரெண்டு டீயை ஒரு ரெண்டு வடையை சாப்பிட்டு ஒரு டீ குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். கடையில் வாங்கின வடை மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வந்து கிழங்கு வாங்குறோம்னா கிழங்கை மட்டுமே நம்ம அவிச்சு சாப்பிடுவோம். இப்படி ஒன்று ஒன்றா வித்தியாசம் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கும் நல்லது, அந்த கிழங்கோட சத்து கிடைக்கும். நமக்கு வந்து இது வந்து நம்ம வித்தியாசமான டேஸ்ட்டில் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.